வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு வழக்கு சம்பந்தமாக காரைக்குடி நான் போயிருந்தேன். போன உடனே வாய்தாவுக்கு நீதிபதி அவங்க கூப்பிடுறாங்க. அதை ஸ்ட்ரைக்காக இருக்காங்க வக்கீல்கள் பூரா. நீதிபதி அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காரு. எல்லாரையும் குமாஸ்தா வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல. கூப்பிட்டுக்கிட்டு இருந்த உடனே எல்லாரும் என்ன செய்கிறாங்க, முன்னாடி போய் நிற்கிறாங்க. ஒரு குறைந்தபட்சம் ஒரு நூறு பேர் வந்து நிற்கிறாங்க வாய்தாவுக்கு, வாய்தா தேதி கேட்கறதுக்கு ஆசராகி நிற்கிறாங்க. அதில் பத்து பேருக்கு மேலே தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாக பயங்கர தண்ணி, நிற்க கூட முடியல, உளறேன் கடந்து. அந்த பக்கமே யாருமே நிற்க முடியல. சவாலிக்கு தெரியுது, எல்லாத்துக்குமே தெரியுது. ஆனா இது சம்பந்தம் கம்முன்னு இருக்கு. அப்புறம் இவங்களுக்கு பழக்கமாகி போச்சுன்னு அர்த்தம். சவாலிக்கு பழக்கமாகி போச்சு, நீதிபதி கூட தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாரும் தண்ணி அடிச்சு வர்றது. இதுக்கு இடையில பத்து போலீசார் வேற கோர்ட்டு வாசல்ல நீதிபதி நீதிமன்றத்துக்கு பாதுகாப்பாக்காகவும் வக்கீலுக்கு பாதுகாப்புக்காகவும் நீதிபதிக்கு பாதுகாப்பு வெளியிலேயே பத்து போலீஸ் சும்மா சேர போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. முன்னாடியே தண்ணியை போட்டு வரோம்னா ஊதி அங்கனே பத்தாயிரம் பையனை போட முடியானே. எங்கேயே இருக்கக்கூடிய வண்டி ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கியாவே, எங்கேயோ பள்ளிக்கூடத்துல அங்கே அங்கே பிராணிகளை வாசல்ல நின்றுக்கிட்டு இருக்காங்க. வாசல்ல நின்றுக்கிறது எதுக்கு? போங்க கோர்ட்டு வாசல்ல இத்தனை பத்து பத்தாயிரம் போடுங்க, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் கிடைச்சிடும் ஒரு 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 கோர்ட்டுக்கும். இதுக்கு எதுக்கு அங்கேயே நிற்கிற ரோட்லையும் காட்டுலையும் வயக்காட்டுலையும் விவசாயத்துக்கு போறவனையும் அஞ்சுக்கு பத்துக்கு சம்பாதிக்கிறவனையும் போட்டு இழுத்துக்கிட்டு கிடக்காம கோர்ட்டுக்கு வாங்க. உங்க எத்தனை பேர் குடிச்சு வர்றேன்? நூத்துக்கு இருபது பேர் குடிச்சு வர்றேன். ஏன் இதெல்லாம் நீங்க கண்டிக்க மாட்டேங்கிறீங்க? நீதிமன்ற நீதிபதிக்கு கொஞ்சம் கூட மரியாதையே கிடையாது, நீதிமன்றத்துக்கும் மரியாதை கிடையாது, மட்டும் மரியாதை இல்லாம நடத்துறாங்க எல்லாருமே. இது என்ன காரணம் உங்களுக்கு தெரியுது? நீதிபதிக்கு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறது ஏன் உங்களுக்கு தெரியாது? உங்களுக்கு பழகி போச்சு. வக்கீலே தண்ணி அடிச்சு வர்றாங்கன்னு சொல்றாங்க எல்லாருமே. வக்கீலே அஞ்சு பர்சன்ட் நாலு பர்சன்ட் தண்ணி அடிச்சு வர்றதா சொல்றாங்க. அப்புறம் வாய்தா குறையும் பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் தண்ணி அடிக்காம என்ன பண்ணுவேன்? இப்போ முதலே தூக்கி சஸ்பெண்ட் பண்ணா, முதலே தூக்கி உள்ள அடைச்சா உள்ளவே நிப்பாட்டிட வேண்டியானே. இங்க தண்ணி அடிச்சிருக்க ஐயா, உனக்கு உனக்கு நீ வாரண்டு போ, ஐயாயிரம் அவதாரம், நானூறுரூவா அவதாரம், ஆயிரம் ரூபா அவதாரம்னு அங்கனே போலீஸுக்கு சொல்ல முடியானே, அங்கனே போட முடியானே. அது போலீஸ் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு வாட்டுக்கு சும்மா தண்ணியை போட்டு தள்ளாடிக்கிட்டு வர்றாரு, நிக்க முடியாம செவரை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறேன், கதை கோர்ட்டு கதவை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறேன். நீதிபதி பாக்குறாரு, டவாலி பாக்குறாங்க, வக்கீல் ஊரா பாக்குறாரு, ஒன்னும் பேசல. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? என்ன காரணம்? எல்லாரும் கூட்டு. இது ஒரு பெரிய தப்பு மாதிரி தெரியல நீதிமன்றத்துக்குள்ள. நம்ம பாக்குற அலர்ச்சியா இருக்கு. ஏன்னா நீதிமன்றம் என்ன அப்படி மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க? நீதிபதிக்கு மரியாதை கிடையாது, யாருக்கும் மட்டும் மரியாதை கிடையாது. இப்படி இருந்தா எப்படி அப்படின்னு நம்ம வேதனைப்படுறோம். அப்ப அதன் அடிப்படையிலே இன்னைக்கு நம்ம அந்த பதிவே போடுறோம். அங்கனே செக் பண்ணுங்க, வாசலே செக் பண்ணிருங்க, அந்த பையனை போட்டுருங்க, வாரண்டை போட்டு விட்டுருங்க. அப்படி நாளுமே வரமாட்டேன். நீதிமன்றம் உங்களுக்கு பயம்னாவது இருக்கும். இப்போ வெளியில பயம் இல்லை, சமுதாயத்துல பயம் இல்லை, நீதிமன்றத்திலேயாவது கொஞ்சம் பயம் இருக்கணும்ல. பயம் அதுவும் இல்லைன்னா அப்ப ட்ரியோன்னு விட்டுறதா அப்படியே? அது ஒரு பாயிண்ட், அதை சரி பண்ணுங்க எல்லாருமே. அப்புறம் இன்னொரு பாயிண்ட், எல்லா நீதிபதிகளுக்கு மேலையும் மகாத்மா காந்தி படத்தை மாட்டிருக்கீங்க. இந்த நாட்டினுடைய தந்தை அவர் தான், இந்த நாட்டை உருவாக்குனவர், சுதந்திரம் வாங்கினவர், எல்லாமே எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அவரை. அதனால அவர் வந்து அவர் படத்தை வந்து மாட்டிருக்கீங்க. சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டவர், எப்படி வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம் அவரை. எந்த தயவு வேணாலும் நேர்மையானவர், ஒழுக்கமானவர், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் அவரை. அதை பத்தி எந்த குறையுமே கிடையாது. ஆனா சாதாரண வக்கீல் நூறு ஐம்பதுக்கு வாதாரண வக்கீல் எப்படி மகாத்மா காந்தி ஆனாரு? சாதாரண காந்தி தானே அவரு.
சாதாரண காந்தி அவர் பேரு மோகன்தாஸ் காந்திங்கிற சாதாரண பேர் அவர். அது அப்படி அவர் காந்தி அப்படி மாறினாரு, எப்படி க- க- தந்தை அப்படி மாறினாரு, இந்த நாட்டுடைய தந்தை எப்படி மாறினாரு? எல்லாரும் தந்தை ஆக்கணும், அவர் மட்டும் எப்படி மாறினார்? ரூபாத்தாள்ல இருந்து எல்லாத்துலயுமே அவர் படம் தான் இன்னைக்கு இருக்கு. என்ன காரணம் ஆக்குனாரு? அவர் ஆகல, தெரிஞ்சுக்கங்க. மகாத்மா காந்தி அவர் ஆகல. அவராக புணச்ச வந்ததுல தந்தை ஆயிட்டாரு, அவரெல்லாம் ஆகல. அரிச்சந்திரா நாடகத்தை பார்த்தாரு உட்கார்ந்து, பொய் பேசாத நாடகமா தெரிஞ்சிருக்கு. அவர் நடிக்க வைக்க நான் பொய்யே பேச மாட்டேன்னு கடைசி வரைக்கும் எவ்வளவு சோதனை வந்தாலும் பொய்யே பேசுறது இல்லை அரிச்சந்திரன். அப்ப அந்த மாதிரி நாடகத்தை பார்த்துட்டு ஆஹா அவருக்கு ஒரு புத்தி உதயமாயிருச்சு, நம்மளும் ஏன் இந்த மாதிரி பொய் பேசாம வாழ்ந்தா என்ன, பொய் பேசாம நம்மளும் அரிச்சந்திரன் மாதிரி வாழ்ந்தா என்ன அப்படிங்கிற ஒரு லட்சியத்தை அன்னைக்கு எடுக்கிறவர்தே அதுல இருந்து அவருக்கு இந்த நாட்டினுடைய தந்தையாவே மாறினார். அப்படியாப்பட்ட ஆளை அப்படியாப்பட்ட ஆள் க- காந்தி படத்தை வச்சிருக்கீங்க நீங்க. காந்தியை உருவாக்குன அரிச்சந்திரன் படத்தை வைக்கணும்ல நீங்க. அப்பத்தானே காந்திக்கும் பெருமை, எல்லாருக்கும் பெருமை. காந்தி படத்தை மட்டும் வெறுமனையன்னு மாட்டிட்டு காந்தி பிறந்ததுலேருந்தே தந்தை ஆயிட்டாரா? நாட்டோட தந்தை ஆயிட்டா யாரால? அரிச்சந்திரனால. அரிச்சந்திரன் எப்படி உண்மை பேசுறேன் அது தெரியுமா உங்களுக்கு? அரிச்சந்திரன் உண்மை பேசுறேன். அரிச்சந்திரன் சூரிய குலத்து ஆளு. ராம, லவகுசா, இஸ்வாகு, மனு, இப்படி இந்த குரூப், பிரம்மா, இந்த குரூப்ல வந்தவன் அவங்க. அதன் அடிப்படையில தான் அரிச்சந்திரன் உண்மையை பேசுறேன், நான் பொய்யே பேச மாட்டேன். ரிக்வேதத்துல ஒரு வாசகம் இருக்கு, ஒரு வரி இருக்கு, நம்மளுடைய மேன்மைக்காகவே உண்மை பேசுகிறோம்னு இருக்கு. பாத்தீங்களா எவ்வளவு பெரிய தத்துவம்னு பாருங்க. நம்மளுடைய மேன்மைக்காகவே உண்மையை பேசுகிறோம், பிறருக்காக கிடையாதுன்ட்டு. அதை தெரிஞ்சுக்கிட்டு அரிச்சந்திரன் உண்மையை பேசியிருக்கான், வேற ஒண்ணும் இல்ல. அந்த சூரிய குலத்துல இருந்து வந்த கண்டு அதை உண்மையே பேசுறேன். இருக்கு வேத காலம்னா உண்மையை பேசிட்டேன், அவ்வளவுதான். எது வருது போகுது, நடக்குது நடக்கல, எதுனாலும் சரி உண்மையே பேசுறது. அப்ப அதன் வே- வேத வழியா வந்து அவ அரிச்சந்திரன் அப்படி டை- அப்படி திறமையா வாழ்ந்து காட்டினேன். அதன் அடிப்படை வந்து காந்தி மகாத்மா காந்தியானார். அப்ப நீங்க என்ன செய்யணும்? மகாத்மா காந்தியை மாற்றுறது மாதிரி அரிச்சந்திரன் படத்தை மாட்டணும். அரிச்சந்திரன் படத்தை மாட்டினாலும் ஒண்ணுதேன், ராமன் படத்தை மாட்டினால் ஒண்ணுதேன், மனு படத்தை மாட்டினால் ஒண்ணுதேன், இஸ்வாகு படத்தை மாட்டினால் ஒண்ணுதேன், பிரம்மா படத்தை மாட்டினால் ஒண்ணுதேன். எங்கிட்டு சுத்தினாலும் அங்குக்குள்ளே வரும். எல்லாம் அந்த குடும்பம் தான், அந்த குடும்பத்துல வம்சம் தான், வாரிசுகள் தான் பூராமே லவகுசாவோட வந்து நிக்குது எல்லாம். அதனால நான் கோர்ட்டுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, நீதிமன்றத்துக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, கொலிஜிய முறைக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, மத்திய சர்க்காருக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, நீதித்துறைக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, காந்தி படம் அங்கே இருக்கா? நீதிபதிக்கு தலக்கமா மாட்டி வைக்கல, இந்த ஹரிச்சந்திரன் படத்தை மாட்டுங்க, அப்பதான் சிறப்பு. வெறும் காந்தி படத்தை மாட்டி என்ன பண்ண, நாக்கு வலிக்கிறதா? காந்தி பிறந்த முளைச்சிட்டாரா? சுயம்பா காந்தி. ஹரிச்சந்திரனை பார்த்து தான் காந்தி ஆகும் மாறினார். இல்லைன்னா சாதாரண நூறு ஐம்பதுக்கு வாதாடிக்கிட்டு இருக்க சாதாரண வக்கீல், அதை பார்த்துங்க. அது மாதிரி எல்லா கோர்ட்லையும் இங்கிட்டு காந்தி, இங்கிட்டு ஹரிச்சந்திரன் படத்தை மாட்டுறதுக்கு உத்தரவு போடுங்க.